Sindhu Bhairavi சீரியல்ல இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பைரவி ரிப்போர்ட்டை காமிச்சதுக்கு அப்புறம் அன்னபூர்ணி தன்னோட மனசை மாத்திக்கிறாங்க. நிலத்தை விற்கிறதா இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் இந்த மகா எவ்வளவோ சொல்லி பார்க்குது. ஆனால் பைரவி சொன்னதுக்கப்புறம் நம்ம அன்னபூர்ணி மறுப்பாங்களா? பைரவியோட பேச்சை தான் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஆறுமுகம் கூட வித்தரலாம் அப்படின்னு தான் சொல்லி பார்க்குறாப்புல. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் அதில் ஏதாச்சும் விவசாயம் பண்ணி பார்ப்போம் அப்படிங்கிற முடிவுக்கே வந்துடுறாங்க. இதனால மகாவோட சதி திட்டம் தோத்து போகுது. இதுக்கப்புறம் என்ன, நம்ம சிவாவோட அப்பா போய் பீரோவில் ஏதோ தேடிக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த ரிப்போர்ட்டு அவர் கையில் கிடைச்சிடுது. அதுக்கப்புறம் அதை சிவாவை கூப்பிட்டு காமிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது, இந்த ரிப்போர்ட்டு நம்ம வீட்டுக்கு முன்னாடியே வந்துருச்சு, ஆனால் இவ தான் மறைச்சிருக்கா அப்படிங்கிற விஷயத்த ரெண்டு பேருமே கண்டுபிடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, மகா வந்த உடனே பயங்கரமாக சிவா திட்டிவிட்டு போயிடுறாப்புல. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவரோட வீட்டுக்காரரை நான் இதை இப்போவே போய் அக்கா கிட்ட சொல்கிறேன், அண்ணிக்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு கிளம்பும் பொழுது காலில் விழுந்து கதறு கதர்னு கதறுது இந்த மகா. அதுக்கப்புறம் என்ன, அந்த லெட்டரை அவன் மூஞ்சிலே தூக்கி அடாசிட்டு போயிடுறாப்புல சொல்லாமல். இங்கே ஹாஸ்பிட்டலில் சிவா இருக்கும்போது போலீஸ் வராங்க. அதான் ஆல்ரெடி ப்ரோமோவிலேயே பார்த்துட்டோம் இல்லையா, இந்த மாதிரி டாக்டரே இல்லாமல் இங்கே ஒரு பிரசவம் நடந்திருக்கு, அதுக்காக உங்களை அரெஸ்ட் பண்ணிவிட்டு இந்த ஹாஸ்பிட்டலுக்கு சீல் வைக்கிறோம் அப்படின்னு சொன்ன உடனே வந்து பார்த்திங்கன்னா யார் கம்ப்ளைண்ட் பண்ணா அப்படின்னு கேட்கும் போது நம்ம அங்கே இருக்கிற போலீஸ் எல்லாமே சொல்கிறாங்க. ஆனால் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத நமக்கு காமிக்கவே இல்லை. கடைசியில் சிந்துவுக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சு என்ன செய்யறதுனே தெரியாமல் புலம்பிக்கிட்டு இருக்கு. ஸோ அப்கமிங்கில் இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.